ஐய மன்னர் பிறப்புகளை மகிழ்ச்சியுடனே கேளுங்க.
ஐய மன்னர் வீரப்புகளே மதிப்புடனே கேளுங்க.
ஆமா மன்னர் பிறப்புகளை மகிழ்ச்சியுடனே கேளுங்க.
ஐய மன்னர் வீரப்புகளே மதிப்புடனே கேளுங்க.
வீர மரணமான மணிக்குறவ மரண கீதம் தானுங்க.
வீர மரணமான மணிக்குறவே மரண கீதம் தானுங்க.
வீர மரணமான மணிக்குறவ மரண கீதம் தானுங்க.
வீர மரணமான மணிக்குறவே மரண கீதம் தானுங்க.
ஐய தரும பிறப்புகளை பொறுமையுடனே கேளுங்க.
தரும வீரப்புகளே பொறுமையுடனே கேளுங்க.
ஆமா தரும பிறப்புகளை பொறுமையுடனே கேளுங்க.
தரும வீரப்புகளே பொறுமையுடனே கேளுங்க.
இந்த தரணி புகழ் மணிக்குறவ திறமையை எண்ணி பாருங்க.
தரணி புகழ் மணிக்குறவே திறமையை எண்ணி பாருங்க.
இந்த தரணி புகழ் மணிக்குறவ திறமையை எண்ணி பாருங்க.
இந்த தரணி புகழ் மணிக்குறவே திறமையை எண்ணி பாருங்க.
அவர் ஜாதியில அவர்தான் ஜாதியில குறக்கலாம் சண்டியர் என்ற விளம்பரம்.
ஜாதியிலே குறக்கலாம் சண்டியர் விளம்பரம்.
ஆமா ஜாதியில குறக்கலாம் சண்டியர் என்ற விளம்பரம்.
ஜாதியிலே குறக்கலாம் சண்டியர் விளம்பரம்.
ஆதியில அவனுக்கு ரொம்ப அட்டகாச அனுபவம்.
ஆதியிலே அவனு செய்த அட்டகாச அனுபவம்.
ஆமா ஆதியில அவனுக்கு ரொம்ப அட்டகாச அனுபவம்.
ஆதியிலே அவனு செய்த அட்டகாச அனுபவம்.
அன்று 1953 வருஷம்.
1953 வருஷம்.
அன்று 1953 வருஷம்.
1953 வருஷம்.
இந்த ஆனழக மணிக்குறவே அழிந்தர
அந்த ஆணழகே மணிக்குறவே அழிந்தரப்பிய மாசம்.
இந்த ஆனழக மணிக்குறவே அழிந்தரப்பிய மாசம்.
ஆணழகே மணிக்குறவே அழிந்தரப்பிய மாசம்.
அவர் தென்னகத்தில ஆமா தென்னக ஜெயிலுக்கெல்லாம் சென்று வந்து துணிந்தவர்.
தென்னக ஜெயிலுக்கெல்லாம் சென்று வந்து துணிந்தவன்.
ஆமா தென்னக ஜெயிலுக்கெல்லாம் சென்று வந்து துணிந்தவர்.
தென்னக ஜெயிலுக்கெல்லாம் சென்று வந்து துணிந்தவன்.
இந்த சேலை கட்டிய மாதர் இசைய சேட்டையில் ரொம்ப சிறந்தவர்.
சேலை கட்டிய மாதர் விசைய சேட்டையில் ரொம்ப சிறந்தவன்.
இந்த சேலை கட்டிய மாதர் இசைய சேட்டையில் ரொம்ப சிறந்தவர்.
சேலை கட்டிய மாதர் விசைய சேட்டையிலே சிறந்தவன்.
அவர் சிகப்பு உடம்பு மணிதான் சிகப்பு உடம்பு அழகு கலந்த சிங்கமாக வாழ்ந்தவர்.
சிகப்பு உடம்பு அழகு கலந்த சிங்கமாக வளர்ந்தவன்.
ஆமா சிகப்பு உடம்பு அழகு கலந்த சிங்கமாக வளர்ந்தவர்.
சிகப்பு உடம்பு அழகு கலந்த சிங்கமாக வளர்ந்தவன்.
இந்த தேசத்தில சிறந்த மணி குறவன் என்று வாழ்ந்தவர்.
தேசத்திலே சிறந்த மணி குறவன் என்று வாழ்ந்தவன்.
இந்த தேசத்தில சிறந்த மணி குறவன் என்று வாழ்ந்தவர்.
தேசத்திலே சிறந்த மணி குறவன் என்று வாழ்ந்தவன்.
மணி மரண கீத மணிக்குறவ மரண கீத பாடலில பிறகிருந்தா பொறுக்கணும்.
மரண கீத பாடலிலே பிழையிருந்தா பொறுக்கணும்.
மணி மரண கீத பாடலில பிறகிருந்தா பொறுக்கணும்.
மரண கீத பாடலிலே பிழையிருந்தா பொறுக்கணும்.
கல்லூர் மாரியப்பன் பாட்டை கேட்டு அனைவருமே இருக்கணும்.
மாரியப்பன் பாட்டை கேட்டு அனைவருமே இருக்கணும்.
கல்லூர் மாரியப்பன் பாட்டை கேட்டு அனைவருமே இருக்கணும்.
மாரியப்பன் பாட்டை அனைவருமே இருக்கணும்.
அவர் மலைக்குறவர் சமுதாயத்தின் மன்னனாக வளர்ந்தவர்.
மலைக்குறவர் சமுதாயத்தில மன்னனாக வளர்ந்தவர்.
ஆமா, மலைக்குறவர் சமுதாயத்தின் மன்னனாக வளர்ந்தவர்.
மலைக்குறவர் சமுதாயத்தில மன்னராக வளர்ந்தவர்.
அந்த மலைக்கள்ளன் எம்ஜிஆரை போல் மாநில புகழ் அடைந்தவர்.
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 அவர் சிட்டி பஸ், ஆமா சிட்டி பஸ் ஓட்டி வரும் டிரைவரை வெட்டி எறிந்தவர்.
சிட்டி பஸ் ஓட்டி வரும் டிரைவரை வெட்டி எறிஞ்சவர்.
ஆமா, சிட்டி பஸ் ஓட்டி வரும் டிரைவரை வெட்டி எறிந்தவர்.
சிட்டி பஸ் ஓட்டி வர டிரைவரை வெட்டி எறிஞ்சவர்.
இந்த கெட்டிக்கார மணிக்குறவே கேடியாக திரிந்தவர்.
கெட்டிக்கார மணிக்குறவே கேடியாக திரிந்தவர்.
இந்த கெட்டிக்கார மணிக்குறவே கேடியாக திரிந்தவர்.
கெட்டிக்கார மணிக்குறவே கேடியாக திரிந்தவர்.
அந்த காவல்துறை, அங்கே காவல்துறை விலங்கு போட்டு குரத்தி மகனை பிடித்தது.
அந்த காவல்துறை விலங்கு போட்டு குரத்தி மகனை பிடித்தது.
ஆமா காவல்துறை, ஆமா காவல்துறை மணிக்குறவனை விலங்கு போட்டு பிடித்தது.
காவல்துறை விலங்கு போட்டு குரத்தி மகனை பிடித்தது.
கோர்ட்டில் நீதிபதி 7 வருஷம் தீர்ப்பு எழுதி வச்சது.
நீதிபதி 7 வருஷ தீர்ப்பை எழுத வச்சது.
கோர்ட்டில் நீதிபதி 7 வருஷம் தீர்ப்பு எழுதி வச்சது.
நீதிபதி 7 வருஷ தீர்ப்பை எழுத வச்சது.
ஆமா திரும்ப வந்த, ஆமா திரும்ப வந்த மணிக்கு பெண்கள் கிறுக்கு ரொம்ப இருந்தது.
திரும்ப வந்த மணிக்கு பெண்கள் கிறுக்கு ரொம்ப இருந்தது.
ஆமா திரும்பி வந்த மணிக்கு பெண்கள் கிறுக்கு ரொம்ப இருந்தது.
ஆமா, திரும்பி வந்த மணிக்கு பெண்கள் கிறுக்கு ரொம்ப இருந்தது.
இது கேடு வந்த நேரம் அவனுக்கு காதல் மோகம் தொடர்ந்தது.
ஆமா, கேடு வந்த நேரம் அவருக்கு காதல் மோசம் தொடர்ந்தது.
ஆமா கேடு வந்த நேரம் அவனுக்கு காதல் மோகம் தொடர்ந்தது.
மணிக்கு கேடு வந்த நேரம் அவருக்கு காதல் மோசம் தொடர்ந்தது.
ஆமா தாய் மனசு பெற்ற தாய் மனசு நோக்கும்படி மாயமணி நடக்கவே.
தாய் மனசு நோகும்படி மாயன் மணி நடக்கவே.
ஆமா தாய் மனசு நோக்கும்படி மாயமணி நடக்கவே.
இந்த தாய் மனசு பெற்ற தாய் மனசு நோகும்படி மாயன் மணி நடக்கவே.
ஒரு தீப்பிடிக்கும் வேகத்தை போல் போலீஸ் கேஸ் தொடுத்தது.
ஒரு தீப்பிடிக்கும் வேகத்தை போல் போலீஸ் கேசு கொடுக்கவே.
ஆமா தீப்பிடிக்கும் வேகத்தை போல் போலீஸ் கேஸ் தொடுத்தது.
தீப்பிடிக்கும் வேகத்தை போல் போலீஸ் கேசு கொடுக்கவே.
இந்த அரும்பு மீச, ஆமா அரும்பு மீச, ஆமா அரும்பு மீச காரனுக்கு குறும்பு அதிகமானது.
இந்த அரும்பு மீசக்காரனுக்கு குறும்பு அதிகமானது.
இந்த அரும்பு மீச காரனுக்கு குறும்பு அதிகமானது.
இந்த அரும்பு மீசக்காரனுக்கு குறும்பு அதிகமானது.
ஆனா திரும்ப 10 நாளைக்குள்ளே வரம்பு மீறி போனது.
திரும்ப 10 நாளுக்குள்ளே வரம்பு மீறி போனது.
மீண்டும் திரும்ப 10 நாளுக்குள்ளே வரம்பு மீறி போனது.
திரும்ப 10 நாளுக்குள்ளே வரம்பு மீறி போனது.
அவர் பணத்தில தான் மணிக்குறவன் பணத்தில புரண்டவனா பாலும் சோறு உண்ணவனா.
பணத்துல போறண்டவனா பாலு சோறு உண்டவனா.
ஆமா பணத்தில புரண்டவனா பாலும் சோறு உண்ணவனா.
பணத்தில போறண்டவனா பாலு சோறு உண்டவனா.
இப்படி பணத்தில்லாத கேசுகளோட கேடி மணிக்குறவனா.
இல்லாத கேசுகளோட கேடி மணி குறவனா.
கணக்கில்லாத கேசுகளோட கேடி மணி குறவனா.
கணக்கில்லாத கேசுகளோட கேடி மணி குறவனா.
இந்த அரக்கமணி, ஆமா அரக்கமணி குறவனுக்கு அழிவு காலம் நெருங்கவே.
அரக்கமணி குறவனுக்கு அழிவு காலம் நெருங்கவே.
ஆமா அரக்கமணி குறவனுக்கு அழிவு காலம் நெருங்கவே.
அரக்கமணி குறவனுக்கு அழிவு.